இன்னொரு வசனம் சொல்லுகிறது, சங்கீதம் நூத்தி ரெண்டு பதினாறிலே, திக்கற்றவருடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் அவர்கள் விண்ணப்பங்களை அங்கீகரிப்பார். இன்னைக்கு திக்கற்ற நிலைமையில வந்திருக்கிற உங்களை அலட்சியம் பண்ணாமல், உங்கள் தேவைகளையும் விண்ணப்பங்களையும் எதிர்பார்ப்புகளையும் அலட்சியம் பண்ணாம, அசட்டை பண்ணாம ஆண்டவர் என்ன பண்றாரு? உன் விண்ணப்பங்களை ஆண்டவர் அங்கீகரிக்கிறார். இன்னைக்கு நிறைய மனுக்களோட தான் நீங்க வந்திருக்கிறீங்க. ஹல்லேலூயா. மனசுல சிலர் எழுதி கொடுத்தாச்சு, சிலர் எழுதி கொடுக்கல, சிலர் மனசுல அடுக்கடுக்கா போட்டுட்டு பல வருஷமா உன்னுடைய மனதுல நீ கொண்டு வந்திருக்கிற விண்ணப்பங்கள் பத்து வருஷம் இருபது வருஷம் நிறைவேறாத விண்ணப்பங்கள் எல்லாம் இருக்கும். பத்து மாசமா நிறைவேறாததெல்லாம் உள்ள இருக்கு. எல்லாம் அடுக்கடுக்கா ஃபைல் ஏத்தி வச்ச மாதிரி ஹார்ட் டிஸ்கில் பத்து வருஷத்துக்கு முன்னாடி சேவ் பண்ணது, எட்டு வருஷத்துக்கு முன்னாடி சேவ் பண்ணது எல்லாம் ஒரு கம்ப்யூட்டர்ல இருக்கிற ஹார்ட் டிஸ்கில் ஏத்தி வைக்கிற மாதிரி உன் கஷ்டத்தை, உன்னுடைய விருப்பங்கள், உன்னுடைய எதிர்பார்ப்புகள், உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் இப்ப நீ பாடுறது போல என் விருப்பங்கள், என் வேண்டுதல் எல்லாவற்றையும் நிறைவேற்றி தந்தாரையான்னு நீங்க பாடும் பொழுது அது உள்ளுக்குள்ளால இருந்து இன்னும் நிறைவேறாமல் இருக்கிறவைகளை ஆண்டவர் இன்னைக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னால நீ வச்ச விண்ணப்பமா கூட இருக்கலாம். ஏன் ஜஸ்ட் now இப்ப நீ நினைச்ச விண்ணப்பங்களா இருக்கலாம். எல்லாத்தையும் ஆண்டவர் இன்னைக்கு அங்கீகரிக்கிறார். ஹல்லேலூயா. அது எல்லாத்தையும் இன்னைக்கு அங்கீகரிக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அதை எடுத்து இமீடியட்டா உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்து அனுப்புவார். ஹல்லேலூயா. ஏன்னா ஒரு தேவையோட தான் இன்னைக்கு நீங்க வந்திருக்கு. ஏதோ ஒரு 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 எதிர்பார்ப்போட இன்னைக்கு நிறைய பேர் வந்திருக்கிறீங்க. அப்ப அந்த எதிர்பார்த்திருக்கிற நீண்ட நாள் காத்திருந்த இருதயத்துல ஏங்கினதை உனக்கு இன்னைக்கு ரிட்டர்ன் கிஃப்டா கொடுத்தாதான் நீங்க சந்தோஷமா போவீங்க. ஆமென்.